Hello guys, welcome to cooking with Geetha. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். நான் இப்போ ஒரு ஹெல்த்தியான ஒரு காலம்பரை மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ஒரு கூழ் தாங்க பண்ணியிருக்கேன். அது என்னென்ன பொருள்னால் பாசிப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, புழுங்கரிசி, ஜவ்வரிசி, வெந்தயம், ஜீரகம் இது எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன். இப்போ உளுந்தையும் பாசிப்பருப்பையும் தனியாக ஊற வச்சுக்கணும். ஊற வச்சதை நம்ம எடுத்து போட்டுடணும். ஊற வச்சுட்டோம் பாருங்கள். அதுக்கப்புறம் புழுங்கரிசியை அரைச்சி அதோட சேர்த்து ஆட் பண்ணிக்கணும். ஜவ்வரிசியை போட்டாச்சு. ஜீரகம் எல்லாத்தையும் வெந்தயத்தெல்லாம் போட்டுட்டு அப்படியே தண்ணியை விட்டு ஒரு நாலு விசில் அளவுக்கு நல்லா வேக வச்சு எடுத்து கொண்டு வரணும். வேக வச்சதை அப்படியே எடுத்து ஒரு பவுலில் போட்டுட்டு அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம், அதுக்கப்புறம் கருவேப்பிலை, கொத்தமல்லி, பெருங்காயத்தூள், தயிர், கெட்டியாக தயிரை போட்டு அப்படியே சூப்பராக அப்படியே ஒரு இதுக்கு வந்து தொட்டுக்க ஊறுகாய், கொத்தரங்காய் வத்தல், எது வேணாலும் சைட் டிஷ் வச்சு சாப்பிட்டிங்கன்னா காலம்புற மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் அட்டகாசமான ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டு. கண்டிப்பாக ஒரு மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி வச்சுக்கோங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். நம்ம அடுத்த நல்ல ரெசிபியில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.